அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பீஃபில் இருக்கிற சுவரொட்டி ஈரலை எப்படி சத்து போகாமல் ரொம்ப டேஸ்டியாக கவுச்சி ஸ்மெல் அடிக்காமல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது beef ஈரலில் மட்டும் இல்லை, மட்டன் ஈரல்லையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். இதில் சுவரொட்டி ஈரல் ரெண்டுமே கலந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் சுவரொட்டியில் கூட இந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சுவரொட்டி ஈரல் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வேறு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்ல, லேசாக வந்து கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இந்த கண்ணா நேரத்துக்கு வந்த பின்னாடி நம்ம கறி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் இந்த சுவரொட்டி ஈரல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கவுச்சி ஸ்மெல் அடிக்காமலும் இருக்கும். சுவரொட்டி ஈரலை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நறுக்கணும். நறுக்கிட்டு கழுவுனோம்னா அதில் இருக்கிற சத்துக்கள் ஃபுல்லாமே தண்ணியில் போயிடும். இப்போ வெங்காயம் வதங்கினோன்னே 1/4 கிலோ சுவரொட்டி ஈரலை சேர்த்துட்டு இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கணும். நான் சீரகத்தூளும் மிளகுத்தூளும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறைய நிறைய சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 காஞ்ச மிளகாவை பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் சேர்க்குறதுனால நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த உப்பு காரம்லாம் கரெக்டாக பிடிக்காது. அதனால் நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி சேருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வதங்கிரும். இதை ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா நம்மளுக்கு ஹார்டாயிரும். அதனால இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து குறையும் போது நல்லா வதங்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சாலும் நம்மளுக்கு ஹார்டாயிரும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த தண்ணி இருக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிடணும். இந்த சுவரொட்டியை நல்லா பொரிச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கடாயில் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுவரொட்டி ஈரலை வேறு எந்த ஸ்டைலில் பண்ணாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி மிளகுக்கறி போடும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மற்ற ஸ்டைலில் செய்கிறத விட. இப்போ ரொம்ப டேஸ்டியான beef சுவரொட்டி ஈரல் மிளகுக்கறி ரெடி. இதே மாதிரி டேஸ்டி ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.